அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாகில் பாலக்கீரை எடுத்தால் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாலக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 பேர் வெங்காயம், ஒரு தக்காளி, 2 தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு அலசி வச்சுக்கோங்க. மட்டன் கீமாவை நான் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அலசி வச்ச கீமா, மட்டன் கீமாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கூடவே பருப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அலசி வச்ச கீரையும் பாலக்கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. சூப்பரான பாலக்கீரை கீமா கூட்டு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.